அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஒரு ஊரில் வந்து ஒரு நாள் திருவிழா நடக்கும் கோயிலில், ஒரு 3 நாள் ஒரு 9 நாள் கோயில் திருவிழா நடக்கும் வச்சுங்க. அந்த கோயில் திருவிழா நடக்கும்போது ஒருத்தர் செத்துடுறாங்க ஐயா அந்த ஊரில். உடனே என்ன பண்ணுறாங்க, தீட்டாகி போச்சு, அவங்க குடும்பம் எரிச்சிட்டு தான் பொம்மை செஞ்சு இழுத்துட்டு தான் கோயிலில் சாமி வந்து வெளியே ஊரில் கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க ஐயா.
சரி,
செத்தவங்க குடும்பம் கஷ்டப்படுது.
அவங்களே கேட்கறது தானே.
இல்லை அது எல்லாருமே நடந்துட்டு இருக்கு ஐயா அதுமாரி.
இல்லைப்பா, அந்த கோயில் பூஜாரியை என்ன கோயில் திருவிழா பண்ணுற, பண்ணும்போது சாவறான், நிறுத்திடுற அப்படி நீ அங்கேயே கேட்டிருந்தா அதுக்கு பதில் கிடச்சுமா?
ம் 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 ம்
அதை கேட்கறதுக்காக இங்கே வந்து விழுப்புரத்தில் இருந்த.
இல்லை இல்லை ஐயா, அது அதுமாரி நடந்துட்டு இருக்கு.
நான் திருவிழாலாம் பண்ணுறது இல்லையா?
ம். இல்லை
திருவிழா நடக்கலாம் ஊரில் சாவறது இல்லையா?
இல்லை, அதான் தீட்டுன்றாங்க ஐயா, அது சரியா?
எப்போ அந்த எது நடந்தாலும் நடக்கலாம், சாவரவன் செத்துக்குன்னு தான் இருப்பான், பிறக்கிறவன் பிறந்துக்குன்னு தான் இருப்பான்.
ம்
இது எங்கே தீட்டு வரும்?
ம்
தீட்டு திருவிழா பண்ணுறான்னு அவன் தீட்டு இல்லையா? அவங்க அம்மா 10 மாதம் தீட்டு போயிருந்தா இவன் இருந்திருப்பானா?
ம். இல்லை
இப்போ நீ பேசிக்கிறியே, உங்கள் அம்மாவுக்கு 10 மாதம் தீட்டு போயிருந்தா நீ இருப்பியா?
இல்லை, இருக்க மாட்டேன் ஐயா.
அப்புறம் நீ தானே முழு தீட்டு. அப்புறம் நீ என்ன திருவிழா பண்ணுறது, செத்தவன் நான் தீட்டு.
ம்.
அதெல்லாம் சும்மானா எவனா புளி வச்சதெல்லாம் எடுத்துன்னு வந்து என்கிட்ட கேட்குற?
இல்லை அதுதான் கேட்குறேன், அதுமாதிரி தீட்டுன்னு சொல்கிறாங்க. இல்லை செத்துறாங்க உடனே அவங்க குடும்பம்.
சொன்னவனை கேட்கணுன்ற நான்.
ம்
இப்போ நான் சொல்கிறதுல தீட்டே கிடையாதுன்னு நான்.
ம்
தீட்டுன்னு சொல்கிறான்னா அவனை கேட்கணும், ஏன்டா உங்கள் அம்மாவுக்கு தீட்டு போயிருந்தா நீ இருப்பியாடான்னு கேட்டீங்கன்னு சொல்கிறான், பதில் சொல்கிறான்.
ம்
அவன் பூஜை பண்ணலாமா? தீட்டாச்சு, அவன் பூஜை பண்ணலாமா? போய் கேட்க வேண்டியது தானே.
ம்.
திருப்பி என்கிட்ட வந்து கேட்குறியப்பா?
இல்லை அதுமாரி அவங்க நம்பிக்கை மூட நம்பிக்கை வச்சாங்க இல்லையா, அதான் கேட்குறேன். அதுமாரி பண்ணுறாங்க ஐயா, மூட நம்பிக்கை வச்சுருக்காங்க, பண்ணுறாங்க தப்பாக தான் சரி.
அப்படி தான் பண்ணுவாங்க. நீ ஏன் அதில் போய் கலந்துக்கிற? அவன் பண்ணுறது உனக்கு பிடிக்கலன்னா நீ விட்டுட்டு ஒதுங்கிப்போ.
இல்லை அது ம்
இல்லை பிடிச்சதுன்னா அதில் போய் கலந்துக்கோ.
ம்.
இதுவா கேள்வி? ஓ, மனுஷன் பொல்லாதவன்பா.
சரிங்க.
உலகத்தில் இருக்கிற ஜீவராசிலேயே மனுஷன் பொல்லாதவன். ஆனால் உலகத்தில் இருக்கிற ஜீவராசிலேயே மனுஷன் தான் நல்லவன். ஏன்னா இல்லை, உலகத்தில் எந்த ஜீவராசியும் அடுத்தவனுக்கு கொடுக்கணும்னு நினைக்காது. மனுஷனுக்கு மட்டும்தான். நீ சாப்பிடும்போது உனக்கு மட்டும் சாப்பாடு வச்சிருந்தா கூட ஒருத்தன் வந்துட்டான்னு வாப்பா வாப்பா சாப்பிட்லாம், இருக்கிறத பாதி பேர் சாப்பிட்லான்னு இல்லையா? அப்போ நீ நல்லவன் ஆயிடுற. ஆனால் உலகத்தில் இல்லாத எண்ணத்தெல்லாம் சேர்த்து வச்சுக்கிற நீ கெட்டவன் ஆயிடுறப்போ.
அதனால் உலகத்திலேயே மனுஷன்தான் கெட்டவன், மனுஷன்தான் நல்லவன். அவனை விட எந்த உயிரினமும் நல்லது கிடையாது. இப்போ பாம்புக்குது நல்ல பாம்பு இல்லை, அம்பாள் புத்தில் பால் ஊற்றுறான்மோ அது போய் முட்டையை உடச்சி குடிக்க போகிற மாதிரி இவன் ஆதங்கத்துக்கு முட்டையை போட்டுக்கின்னு அதில் அது குடிக்குமா? இதெல்லாம் பாவம் அறியாமையில் செய்கிற விஷயங்கள். இந்த பக்தின்ற ஒன்றுமே தெரியாது, அது பக்தின்னா அதில் போய் பண்ணுறது, அதில் எடுத்து போய் பால் படி பாலை ஊற்றுறது, அது மண்ணு குடிச்சிட்டு போக போகுது, அப்புறம் பாம்பு குடிச்சிச்சுன்றது. இப்படி கும்பிட்ற பாம்பு வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா கம்முன்னு இருக்கணும்ல, ஐயா அம்பாள் வந்திருக்கிறா நல்லா இங்கே குர்த்தனம் பண்ணட்டும் அப்படின்னு இருக்கணும்ல. உடனே பாம்பு பிடிக்கிறதுக்கு ஒரு ஃபோன் பண்ணுறோம், ரெண்டு கொம்பு எடுத்துன்னு திரியிறோம். அப்போ அம்பாலேயே அடிக்க ஆரம்பிச்சிடுறோம் இல்லை? இது எவ்வளோ பெரிய அறியாமை, முட்டாள்தனம்னு சொல்கிறதா இது என்னன்னு சொல்கிறது? இப்படி இருக்கிறாங்க ஜனங்க. ஒரு ஜந்து பூந்துச்சுன்னா அது தீமையை செய்யும், அதுக்கு நன்மை தீமையெல்லாம் தெரியாது. அதனுடைய பயம் நம்மளை அடிச்சிட போகிறாங்க, நம்மளை கடிச்சிடும். நம்மளுடைய பயம் நம்மளை கடிச்சிட போறோம்னா அத்தை அடிச்சிடுவோம். இங்கே எங்க சாமி வந்து வாழுது? சாமி உங்ககிட்ட இருக்குதுடா, அத்தை விட்டு போட்டு ஊரில் இருக்கிற பல்லியில் பாம்புல பூ இதெல்லாம் கடவுள் இருக்குதுன்னு தெரிய எவ்வளோ அறியாமல் இது. இதை தான் தெளிவடைங்கன்றது. இது பார்த்தா நாத்திக மாதிரி இருக்கும். நாத்திகம் இல்லை, உன் அறிவுபூர்வமாக நீ சிந்திச்சு பாருன்றேன். உண்மையை எடுத்துக்கோ, உண்மையில் பயணம் பண்ணு கடவுள் விஷயத்தில்.
மனுஷனுக்கும் மற்றவங்களுக்கும் ஒரு பாடம் பண்ணுறவங்க ஒரு பக்குவம் வாழ்ந்தவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் திரும்பி பார்த்தா அந்த வித்தியாசங்கள் நமக்கே தெரியணும். நான் பாடங்கள்லாம் வாங்க முன்னாடி, இந்த ஆசிரமத்துக்கு வரத்துக்கு முன்னாடி, ஐயாவோட பேச்சை கேட்கறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தேன் அப்படின்றத நாம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். சரி, இவ்வளோ காலம் வந்திருக்குமே, இந்த திரும்பி பார்த்த வாழ்க்கைக்கும் இப்போ வாழக்கூடிய வாழ்க்கைக்கும் ஏதாவது வித்தியாசங்கள் தெரிந்தால் நீங்கள் சிறப்பான நிலையில் இருக்கிறீங்க. இல்லைங்கய்யா, எதுவுமே மாற்றம் தெரியல சாமி, அன்றைக்கி எப்படி இருந்தோனோ அதே மாதிரி தான் இன்றைக்கி இருக்கிறேன்னா அப்போது தவறுகள் இன்னும் நாம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கிறோம். அந்த தவறுகள் எது, எப்படி அதை சரி பண்ணலாம் அப்படின்றத ஒன்று நீங்கள் உங்களுக்கான அந்த சூட்சுமத்தை கண்டுபிடிக்கணும். அப்படி இல்லைன்னா எங்கள் கூட உரையாடுங்க. அந்த உரையாடல் மூலிமா எங்கே தவறுகள் இருக்குது, அதை எப்படி சரி பண்ணலான்றதுக்கு வழிகாட்டுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். ஏன்னா ஓட்டப்பானை வச்சுக்கின்னு தண்ணி எப்படி மொள்ள முடியாதோ, தவறுகளை வச்சுக்கின்னு வாழ்க்கையும் நடத்த முடியாது. அது வாழ்க்கையாக இருந்தாலும் ஆன்மீகமாக இருந்தாலும் தவறுகள் களையப்பட வேண்டியது. சரிங்களா? ஒரு விவசாயி களையை எடுத்துட்டு தான் பயிரை வளர்க்குற மாதிரி மனசுக்குள்ளே இருக்கிற அந்த களைகளெல்லாம் எடுக்கணும். எடுக்க தெரிஞ்சவங்க புத்திசாலி, எல்லாருக்கும் அந்த சாமர்த்தியம் பத்தாது. ஆனால் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குறோம். தயவு செஞ்சு அதெல்லாம் களைஞ்சிருங்க. மனசை எப்பவுமே சுத்தமாக வச்சுங்க. ஏன்னா இறைவன் வாழக்கூடியது, இறைவன் எதிர்பார்க்கறது ஒரே ஒரு பொருள் தான் நம்மக்கிட்ட. நாம் சேர்க்குற செல்வமோ பொண்ணோ பொருளோ எதையும் அவன் திரும்பி கூட பார்க்க போகிறதே கிடையாது. ஆனால் நல்ல மனம் நம்மக்கிட்ட இருந்தால் அவனை நாம் கூவி அழைக்க வேண்டிய வேலையே இல்லை. அமாவாசை காக்கைக்கு சோறு வச்சுட்டு கா கா கான்னு கூப்பிட்ற மாதிரி இறைவனை கூப்பிட வேண்டிய வேலை இல்லை.
அவன் அப்படி கூப்பிட்டாலும் வரமாட்டான். ஏன்னா 4 வேதமும் கூப்பிட்டும் வாராதவன். யாரு? 4 வேதம் படித்தவங்க அந்த வேத மந்திரம்லாம் உச்சாட்டம் பண்ணி வாப்பா வாப்பான்னு கூப்பிட்டா கூட அவன் திரும்பி பார்க்காம உட்காந்துக்கிற குணம் உள்ளவன். அப்படிப்பட்டவனை நான் வர வைக்கணும்னா ஒரே ஒரு மந்திரம் தான் வேணும். அந்த மந்திரம் சொல்றதுக்கு பக்குவம் வேணும். அவன் எதிர்பார்க்கிறது ஒன்றே ஒன்று தான். எப்படி நடுவீடு வெள்ளிக்கிழமான நடுவீடெல்லாம் சுத்தம் பண்ணி கோலம்லாம் போட்டு ஒரு மங்களகரமாக இருக்குமோ அதை மாதிரி இந்த நடுவீடு எப்போவுமே சுத்தமாக இருந்தால் எந்த கோலமும் போட வேணாம். அலங்கோலமாக இல்லாமல் இருந்தால் அதுவே ஒரு நல்ல கோலமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவு குப்பைகளை போடாதீங்க. இந்த வாழ்க்கை நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. தூங்கி எழுந்தோம்னா முடிவு தெரியாத வாழ்க்கை. அதனால் சுமைகளை தயவு செஞ்சு உங்கள் மண்டையில் ஏற்றிக்காதீங்க. எல்லாத்தையும் இயல்பாகவே எடுத்துங்க. இதையெல்லாம் நடந்தே தீரும். இதெல்லாம் நான் அனுபவிச்சே தீர வேண்டியது இருக்குது. நான் அனுபவிக்காத எதையும் இறைவனால் கூட எனக்கு கொடுக்கவே முடியாது. இதை மட்டும் நம்புங்க. நமக்கு எதெல்லாம் விதிக்கப்பட்டதோ அதை தவிர்த்து ஒரு குண்டு மணி ஒரு பருக்கையை கூட என்னால் சாப்பிடவே முடியாது. அது இறஞ்சி தான் போகும். எனக்கு கொடுப்பனை இருக்கிறது மட்டும்தான் எனக்கு உள்ளேயே போகும். அது அன்னமாக இருந்தாலும் என்னுடைய கர்மாக இருந்தாலும் எனக்கு விதிக்கப்பட்டது மட்டுமே நடக்கும். அப்போ இந்த விதிக்கப்பட்ட வாழ்க்கைக்கு யார் காரணம்? யாரோ காரணம் இல்லை. என்னோட வாழ்க்கை சரியில்லாமல் வாழ்க்கை எதுன்னு தெரியாமல் வாழ்ந்ததுனால வந்த செயல் அது, அந்த வினை. அதுக்கு யாரும் காரணம் கிடையாது. யாரும் நமக்கு பகையாளியும் கிடையாது. பார்க்குறவனெல்லாம் வெள்ள மாதிரி தெரிஞ்சதுன்னா நம்ம மனசு எங்கேயோ தவறுகள் செய்யுது. பார்த்தவனெல்லாம் அன்பாக இருக்குது. வள்ளலார் சொன்ன மாதிரி, வள்ளலார் சொன்ன என்ன சொன்னார்? எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருங்கப்பா. எல்லாம் கடவுள்கிட்ட போய் அழுகிற மாதிரியே இப்போ என்ன பண்ணுறோம்? எல்லாரையும் பார்த்து அழுதுன்னுக்குறோம். ஏன் சாமி அழுகுற? கஷ்டத்தை தாங்க முடியல சாமி. அவர் சொல்கிறாரு, உன் கண்ணில் தண்ணி வந்து வந்து இந்த உடம்பெல்லாம் நனையணும். எதை நினச்சி உருகணும்? அப்போ இறைவனை நினை. அந்த இறைவனை நீ நினைக்கும் போது உன் கண்களில் தண்ணி வரணும். அந்த வர தண்ணி உன் உடம்பெல்லாம் கழுவணும். அதன் மூலிமா உன் பாவெல்லாம் கழுவணும். அந்த மாதிரி கண்ணீர் வந்தால் ஆனந்தமாக இருக்குமே. ஆனால் அந்த மாதிரி அழுகுறோமா யாராவது? அப்படியே வள்ளலாருக்கு சொன்ன மாதிரி. ஆனால் எல்லாரும் அழுகுறோம். சாமி புருஷன் சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, பிள்ளைங்க சரியில்லை, ஒன்றும் சரியில்லை சாமி, எனக்குன்னு வாய்ச்சது ஒன்றுமே சரியில்லை அப்படின்னு பொண்டாட்டியோ இல்லை புருஷனோ அம்மாவோ அப்பாவோ இல்லை பிள்ளைங்க கூட எனக்கு வாய்ச்சது சரியில்லை. யாரை சொல்கிறாங்க? அவங்களோட அப்பா அம்மாவை.
இவன் இன்னும் இந்த சாப்பாடு எப்படி வந்தது, இந்த சாப்பாடு வர்றதுக்கு இதுக்கு பின்னாடி உள்ள உழைப்பு என்ன, இது எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அந்த ரெண்டு ஜீவன் எவ்வளோ பாடுபடுது. தன் பிள்ளைகள் பசி ஆரம்பிக்கிறதுக்காக ஒரு குருவி கூட தன்னோட பசிக்கு தேவையானதை கூட சாப்பிடாம ஒரு குருவிக்கு உள்ளே அடைக்கிறோம், வாய்க்கு உள்ளே அடக்கி வச்சுக்கோம். முடிஞ்ச அளவுக்கு சேர்க்க கிடைச்சதை விரயம் பண்ணிடக்கூடாதுன்னு தொண்டை வரைக்கும் அதை தள்ளிக்கிட்டு தன்னோட குஞ்சுக்கு கொண்டு வந்து ஊட்டுற மாதிரி ஒவ்வொரு தாய்மாரும் ஒவ்வொரு அப்பாவும் தனக்கு வேணும்னா கூட பரவாயில்ல, நான் பட்னியாக கூட இருக்கிறேன்ப்பா, என் பிள்ளைங்க பட்னியாக இருக்கக்கூடாதுன்னு பார்த்து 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 வளர்த்தால் கூட பிள்ளைங்க அதை புரிஞ்சு நடக்கிற பக்குவம் இல்லாமல் போகும். ஆனால் எல்லாம் விதிப்படி நிர்ணயிக்கப்பட்டது. இதுக்காக கண் கலங்க முடியுமானா கண் கலங்கும், அதுதான் மனுஷனோட இயல்பு. ஆனால் பக்குவம் உள்ள ஆத்மாக்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது கண் கலங்காமல் இருந்தால், நீங்கள் தடுமாறாமல் இருந்தால் நீங்களே எழுதிக்கலாம், நமக்கு ஓரளவுக்கு பக்குவம் வந்துடுச்சு. பார்க்கும்போது துன்பம் வரும்போது துயரம் வரும்போது என் கண்ணு கலங்குதுன்னா நீங்களே முடிவு பண்ணிக்கலாம், நமக்கு இன்னும் பக்குவம் வரலை அப்படின்னு நாமளே முடிவு பண்ணிக்கலாம். அப்போது கண்ணு கலங்கணும். யாரை பார்த்தா, யாரை நினச்சா அப்படின்னா இறைவனை பார்த்தால், இறைவனை நினச்சால் நம்ம கண்ணு கலங்கலாமே தவிர இந்த உலக விஷயத்தை நினச்சோ, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களை நினச்சோ, நம்ம பிள்ளைகள் நம்மளை உற்றார் உறவுகளை நினச்சோ நாம் வருத்தப்படுறதுக்காக இந்த பூமியில் வரலை, அதுக்காக வரம் வாங்கி வரவே இல்லை. சரிங்களா? நம்மளோட வாழ்க்கை எப்படியாவது இந்த பிறவியே கடைசி பிறவியாக இருக்கணும், அதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருச்சு, இதை நான் திறமையாக பயன்படுத்தினேன், இந்த பிறவிக்குள்ளே அதை முடிக்க முடியுமான்னு தெரியாது, ஆனால் முடிக்கிறதுக்காக ஒரு ஒரு நாளும் நான் போராடணும். அதுக்கு முயற்சி பண்ணால் கிடைக்குமா அப்படின்னா முயற்சி பண்ணால் கிடைக்கும். எப்போ கிடைக்கும்? நான் அனுபவிக்க வேண்டிய விஷயங்களை அனுபவிக்காத வரைக்கும் அது கிடைக்கவே கிடைக்காது. இந்த என்னோட வாழ்க்கையில் நான் என்னோட கர்மா எனக்கு நிர்ணயிக்கப்பட்ட எல்லாத்தையும் நான் அனுபவித்து முடித்தால் மட்டும்தான் அங்கேருந்து ஒரு கேட்டு திறக்கும். கண்ணதாசன் ஒரு பாடல் எழுதுவார், பார்த்து நடந்தால் பாதை தெரியும், பாதை தெரிந்தால் பயணம் தொடரும், பயணம் தொடர்ந்தால் கதவு திறக்கும், கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும், காட்சி கிடைத்தால் கவலை தீரும், கவலை தீர்ந்தால் வாழலாம். அப்போ வாழ்க்கைன்றது எப்படி அப்படிப்பட்டதுன்னா, கவலை இல்லாமல் வாழ்வது மட்டும்தான் வாழ்க்கை. நான் வாழ்கிறேன், நான் வாழறதான் வாழ்க்கைன்னு யாராவது நெஞ்சை நிமித்தி சொல்கிறீங்கன்னா கவலை இல்லாமல் நீங்கள் வாழறீங்களான்னு முதல்ல நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கங்க. சரிங்களா? இதெல்லாம் சாட்சிகள்.
அந்த வாழ்க்கை தான் உத்தமமான வாழ்க்கை. யார் கவலைப்படாமல் வாழ முடியும்? சராசரி மனுஷனால் அப்படி இருக்க முடியுமானா இருக்க முடியாது. ஆனால் அந்த பக்குவத்தை கொண்டு வரத்துக்கு தான் மகான்கள் ஞானிகள்லாம் நமக்கு ஒரு பாதையை போட்டு கொடுத்துருக்காங்க. இது சராசரி வாழ்க்கையில் யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. இப்போ நாம் எப்படியோ எத்தனையோ விதமாக நம்ம வாழ்ந்திருப்போம். ஆனால் அந்த வாழ்க்கையை மாற்றத்துக்காக, அந்த மனசை மாற்றத்துக்காக உங்களுக்கு எந்த மாத்திரையும் எந்த மருந்தும் இந்த ஆசிரமத்தில் கொடுக்கல. கொடுத்ததே ஒரே ஒரு மாத்திரை, அது விஷம் மாதிரி. ஒன்று அதை சாப்பிட்டு நீங்கள் சாகணும். ஆழகால விஷமும் நம்மளை சாகடிக்காத அமிர்தமும் ஒரே ஒரு இடத்துல இருந்து தான் வந்தது. அமரர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையிறாங்க. அந்த பாற்கடல்ல இருந்து முதல்ல என்னென்னலாம் வருது? 1000 விஷயங்கள் வருது. அடுத்தது ஆழகால விஷமும் வருது. ஒரே இடத்துல இருந்து தான் வருது, வேற வேற இடம் இல்லை. சரிங்களா? ஒரே விஷயத்த நல்லது கிடைக்கும் போது இந்த உலகம் எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு அள்ளி வணைக்குது. ஒரு கஷ்டம் ஒரு துன்பம் இது வேணான்ற ஒரு பொருள் வரும்போது ஐயோ எனக்கு வேணான்னு எல்லாம் உழுந்தச்சு ஓடுவாங்க. அப்போது அந்த ஒரு இடம் எது சாமி? அப்படி ஒரு பாற்கடல் எங்கே சாமி இருக்குதுன்னா நம்ம கிட்ட இருக்கிற அந்த மனம் தான் அந்த பாற்கடல். நம்ம இருக்கிறக்கிட்ட இருக்கிற அந்த கெட்ட எண்ணமும் நல்ல எண்ணமும் தான் தேவர்களும் அசுரர்களும். இவங்க ரெண்டு பேரும் வச்சுக்கினே நாம் இந்த மத்து கடையிற மாதிரி கடைய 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 ஆழகால விஷமும் வரும். நம்ம எல்லாம் கரை சேர்க்கக்கூடிய நமக்கு மரணம் இல்லாத வாழ்க்கையை தரக்கூடிய அமிர்தமும் அதுலேருந்து தான் வரும். அப்போ ஆழகாலம் விஷம் வந்தால் நாம் இறைவன்கிட்ட ஒப்படைச்சிருவோம். இறைவா, இது எனக்காக வந்ததில்லை, இது எல்லாத்தையும் நீ எடுத்துக்கினே நீடித்த பிறவிகள் இல்லாத மரணம் இல்லாத அந்த தெய்வ வாழ்க்கையை எனக்கு கொடுன்னு அதை இறைவனை நோக்கி கொடுப்போம். மற்ற தீய விஷயங்கள் எது வந்தாலும் நம்மளால் தூக்க முடியலன்னா இறைவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் எல்லாரும் நிம்மதியாக இருங்க. அது நிம்மதியான வாழ்க்கை.
ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா, ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா, அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா, ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.
வரத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா வரத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா அறிவைத்தா மன தெளிவைத்தா மகிழ்வைத்தா நல் மனதைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.